காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் கூட்டமைப்பு சங்கங்களின் சார்பில் பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் கூட்டமைப்பு சங்கங்களின் சார்பில் பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை வலியுறுத்தி அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் வேணுகோபால் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில போக்குவரத்து பிரிவு துணை செயலாளர், பாமக பொதுச் செயலாளர் தேவராஜ், பிஜேபி ஜான் பிரிட்டோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரவேண்டி எழுப்பப்பட்டது. இதில் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் விஸ்வநாதன், போக்குவரத்து துணை சீர் துறை சீனிவாசன், காஞ்சிபுரம் மாநகர பகுதி செயலாளர் கோல்ட் ரவி உள்ளிட்ட ஏராளமானோர் போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
எப்பவுமே நமக்கு தோளுக்கு தோள் கொடுத்து இன்னி வரைக்கும் நமக்கு கூடுதலா இருக்குது. இந்த மாவட்ட கழக செயலாளரும் மாவட்ட கழகமும் நமக்கு என்னைக்குமே துணையா இருந்திருக்குது. அந்த வகையில நம்ம எல்லாம் ஆளாக்கி இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் முன்னிலை வைத்திருக்கும் அண்ணன் வி எஸ் அவர்களையும் மற்றும் நம்மோடு அண்ணன் அவர்களையும் அண்ணன் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பூக்கடை அண்ணன் ஆர் டி Sankara அவர்களையும் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் இ பி கோ கணேசன் அவர்களையும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் ரமேஷ் பொதுக்குழு உறுப்பினர் அவர்களையும் மற்றும் அண்ணன் ஜி விஸ்வநாதன் அண்ணன் அவர்களையும் மற்றும் துரை என்கிற துரைராஜ் அண்ணன் அவர்களையும் மற்றும் ஜே நீலாவதி மகளிர் மாவட்ட இணை செயலாளர் அண்ணன் அவர்களையும் மற்றும் எஸ் பி மணி நாற்பத்தி ரெண்டாவது வட்டக்கழக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு சேர்த்து வந்து கொண்டிருக்கும் அண்ணன் வி கே குமரேசன் வழக்கறிஞர் அவர்களையும் எங்களோடு இப்போ கலந்து கொள்ள வந்திருக்கும் அண்ணன் திலக்குமார் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அண்ணன் அவர்களையும் கே கமலக்கண்ணன் அவர்களையும் எஸ் வெங்கடேசன் அண்ணன் அவர்களையும் மற்றும் Sathya Chitrakala Velan Sithaiyan S M Ramesh N Murugesan மற்றும் கழக உறுப்பினர் ஒன்றிய நகர கழக உறுப்பினர் அவர்களுக்கும் எங்களோடு அனைத்து பணிமனையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் பணிமனை மத்திய சங்க நிர்வாகிகள் மற்றும் பணிமனை செயலாளர், தலைமை செயலாளர், பொருளாளர் மற்றும் துணை நிர்வாகி. அது மாதிரிதான் நமக்கெல்லாம் விடிவு காலம். இது நான் சொல்லல, இந்த ஆட்சியை மாத்த போறேன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் கேட்கிற கோரிக்கை அத்தனையும் நிறைவேற்றி தர முடியும். அதனால நீங்க எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு மட்டும்தான் லாயக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம சொல்லலைங்க, அரசு ஊழியர் சொல்லிட்டு இருக்கிறான். இது எல்லாருக்குமே தெரியும். இது நம்ம எதிர்கட்சி. ஆனா இங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குதுங்க. அது எதுக்கு இருக்கு? நீ ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ற? நீ ஏன் உண்ணாவிரதம் இருக்கிற?
ஏன் நீ போய் நேரா சிஎம் பார்த்து இந்த ஓய்வூதியமோ இந்த அதாவது தொழிலாளி இன்னமும் இப்படியே தான் இருப்போன்னு இவங்க கனவு கண்டு நினைக்கிறாங்க. எல்லா எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் இருக்குதுங்க, எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி. நமக்கு வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து அரசாங்க ரீதியா நமக்கு வந்து ஊதிய உயர்வோ ஓய்வு பெற்றவர்களுக்கு இரண்டாம் இந்த இந்த அக்கப்போரு, இந்த அநியாயம். அதாவது என்னன்னா, இன்னும் நான் சொல்றேன், அதிகாரிகள் மட்டும் இல்ல, தொழிலாளி இல்ல, எல்லாரும் ஒரு காலத்துல நீங்களும் ஆன் கான்ட்ராக்ட் பேசிக்கல தான் வேலை செய்ய போறீங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லாமே தற்காலிக வேலை தான் எடுக்கிறான். அவனே சொல்லிட்டு சட்டமன்றத்திலே ஆர்டர் போடுறாங்க. அவங்க எத்தனையோ லட்சம் பேர் வந்து கான்ட்ராக்ட் பேசிக்கல தான் வேலையை எடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதிகாரிகளுக்கும் வேலை கிடையாது, தொழிலாளிக்கும் அங்க வேலை கிடையாதுங்க. வண்டி வர்றதுக்கு போறதுக்காச்சும் வழி இருக்கணும் இல்லையா? அதனால எல்லாம் ஒரு பக்கமா வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே பின்னாடி போலாம், முன்னாடி இருக்கிறதுக்கு.
ஜெகனே ஜெகன்
கொஞ்சம் கொஞ்சம் எப்படி வா, ரவி, கொஞ்சம் எல்லாரும் இப்படி பண்ணி.
மாலை வணக்கம். வந்திருக்கின்ற அனைவர் நமது அண்ணா அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர்கள், கழகத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரையும் காஞ்சிபுரம் அண்ணா தொழிற்சங்கம் கழகத்தின்
வந்து அந்த கோரிக்கையை முன் வச்சார். எல்லா தொழிற்சங்கங்களும் முன் வச்சாங்க. நீங்கள் வந்து அதை தயவு செய்து பின்பற்றி எங்களுக்கு அந்த தொழிற்சங்க கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை அருமை அண்ணன் திரு வேணுகோபால் அவர்கள் மறுபடியும் நினைவுபடுத்துமாறு பேரவைச் செயலாளரிடம் நினைவுபடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கூட்டத்தில்
நமக்குள்ள குறைபாடுகள், நமக்குள்ள உரிமைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துக்கினே வரோம். நம்ம எந்த ஒரு உரிமையும் இப்போ சரியா நம்ம பெற முடியல. இதை கண்டிச்சு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்க வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு
இலவச மருத்துவ காப்பீடு,
இலவச மருத்துவ காப்பீடு,
இலவச மருத்துவ காப்பீடு வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
என்னாச்சு
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
விடிய அரசு, விடிய அரசு,
விடிய அரசு, விடிய அரசு,
போக்குவரத்து துறையே, போக்குவரத்து நாலு வருட ஒப்பந்தம் முடிந்தும்
முடிந்தும் நான்கு வருட ஒப்பந்தம் முடிந்தும் இரண்டு வருடம் ஆகியும் இரண்டு வருடம் ஆகியும்
இரண்டு வருடமாகியும் இரண்டு வருடமாகியும் பேச்சுவார்த்தை என்னாச்சு, என்னாச்சு?
பேச்சுவார்த்தை என்னாச்சு, என்னாச்சு?
பேச்சுவார்த்தை என்னாச்சு, என்னாச்சு?
பேச்சுவார்த்தை என்னாச்சு, என்னாச்சு?
பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை
பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை
பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை
பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை
இனியும் இழுத்து.